இந்த ஆதாம் ஏவாள் இவங்க நிமித்தமாக, இவர்கள் தேவனுடைய கட்டளையை மீறினது நிமித்தமாக தேவன் இவர்களை பாவத்திலிருந்து விடுவிப்பதற்காக ஒரு திட்டத்தை வகுக்கிறார். அந்த திட்டம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுதான் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு? உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்கிற ஒரு திட்டத்தை இந்த இடத்துல தேவன் வகுக்கிறார். நல்லா கவனிங்க, இந்த திட்டம் என்பது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முன்னிட்டு அவரை முன்வைத்து போடப்பட்ட திட்டம் இது. அவரை பேஸ் பண்ணி அவரை மையமாக வைத்து போடப்பட்ட திட்டம் தான் இந்த திட்டம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் உள்ள தீர்க்க தரிசனம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இப்ப இந்த திட்டத்தினுடைய சாராம்சம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது,
பூமியில் இன்னும் ஜனங்கள் பலுகி பெருகவே இல்லை. அதாவது இனிமேல் இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, ஆதாமும் ஏவாளும் பிதாவாகிய தேவன் பாத்தீங்கன்னா ஆண்டவரும் இந்த இடத்துல இருக்கார் ஏதேன் தோட்டத்துல. அவங்கள ஆதாம் ஏவாள் இன்னும் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பல. இப்ப என்ன செய்வார்னா, கொஞ்ச நேரத்துல அவர் வெளியே அனுப்புவாரு. வெளியேற்றப்பட்ட பிற்பாடு இவர்களுக்கு பிள்ளைகள் பெருக்கும், சந்ததிகள் உருவாகும், பூமி பலுகி பெருகும். அப்படி பலுகி பெருகினாலும் அவர்கள் பாவத்தின் தண்டனையில தான் வாழ முடியும். அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலை எப்படி இருக்கும்போதுதான் இந்த ஜனங்களை பாவத்திலேயே வாழ விடாம அவர்களை பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்மானித்து பிதாவாகிய தேவனால போடப்பட்ட திட்டம் தான் இந்த திட்டம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல சொல்லப்பட்ட திட்டம் வசனம் அப்படின்னு சொல்லி நாம பாக்குறோம். இந்த திட்டம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முன்னிட்டு அவரை முன்வைத்து போடப்பட்ட திட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த திட்டத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம் இல்ல, அவருடைய சரீரமாகிய சபையும் இணைந்து இருக்கிறது. நல்லா கவனிங்க, இந்த திட்டம் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முன்னிட்டு அவரை முன்வைத்து போடப்பட்ட திட்டம். இந்த திட்டத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமில்ல, அவருடைய சரீரமாகிய சபையும் இணைந்திருக்கிறது என்பதை நாம கவனிக்கணும்.